தீரா காதலால் ஜனனம் இறுதி அத்தியாயம். மூன்று வருடங்களுக்கு பின் வாடி வாசலில் சீறிப்பாயும் காளைகள் ரெடியாக இருக்க ஜல்லிக்கட்டு களத்தில் வீரர்களோ ஆவலாக காத்திருந்தனர். அவர்களோடு ஒருவனாய் துருபதனும் இருந்தான். இது அவன் கலந்து கொள்ளும் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி. கடந்த இரண்டு வருடங்களாக அவன் ஆசையாக வளர்த்த கருப்பன் மட்டுமே இதில் கலந்து கொள்ள, அது விளையாடிய விதமோ அல்லது இந்த மண்ணை தொட்ட நேரமோ என்னவோ இந்த மோகம் அவனை தொற்றிக் கொண்டது. அதன் பின் கருப்பனோடு சேர்ந்து துருபதனும் பயிற்சி எடுத்து இன்று களமிறங்கி இருக்க அவனின் வீட்டார் அனைவருமே வந்திருந்தனர். வீட்டார் மட்டுமல்ல, தைப்பொங்கலை ஒட்டி வந்திருந்ததால் ஆதுரி தேவகாந்தன் கூட வந்திருக்க இவனின் ஆட்டத்தை காணத்தான் காத்திருந்தனர். சந்தோஷமாக காளைகளின் வரவை எண்ணி வீரர்களும் வேடிக்கை பார்க்க வந்தவர்களும் காத்திருக்க கூட்டத்தோடு கூட்டமாகத்தான் துருபதன் குடும்பத்தாரும் நின்றிருந்தனர். அனைவரின் காத்திருப்பு முடிந்து காளைகள் வர ஆரம்பிக்க வீரர்களும் போட்டி போட்டு அடக்க முயற்சி செய்தனர். வீட்டார் அனைவரும் உற்சாகம் கொள்ள அதனை கண்ட ஆதுரிக்கோ பயமோ உயிரை கவ்வியது என்றுதான் கூற வேண்டும். நேரம் செல்லவே அருகில் இருந்த இதழ்யாவின் விசில் சத்தத்தோடு சூப்பர் மாமா சூப்பர், புடி அப்படித்தான் விட்டுறாத மாமா என்று கூவிக்கொண்டு உற்சாகம் பொங்க கத்தவே, ஏ இதழ்யா இவ்வளோ சந்தோஷமா கைத்தட்டிக்கிட்டு இருக்க, துருவுக்கு ஏதாவது ஆகிராம, எதுக்கு நீ இப்படிப்பட்ட விளையாட்டெல்லாம் விளையாட அனுமதிக்கிற? இதனால என்ன நீ, அதெல்லாம் மாமாக்கு ஒன்றாகாது. ஏய் அங்க பாரு, உடம்பெல்லாம் ரத்தத்தோட ஒருத்தனை தூக்கிட்டு போறாங்க என பதறிக்கொண்டு கூறவே, மாமாந்தன் மண்ணை மிதிச்சு நிக்கிறதே எனக்கு க கௌரவம் தான் அண்ணி, கவலைப்படாதீங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆகாது என கைத்தட்டி கொண்டே கூறினாள். தேவ் நீங்களாவது சொல்லுங்களேன் என்க அவனும் இவள் பேசுவதையே கேட்காதது போல் கையில் இருந்த தண்ணீர் பாட்டிலை தூக்கி துருபதனுக்கு வீசினான். ஏங்க உங்களை தானே சொல்றேன், துருவ வர சொல்லுங்க. ஹே பயந்தாங்கொழி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி, அடுத்த வருஷம் நானே கலந்துக்கலான்னு இருக்கேன், ஊருக்கு போனதுமே பயிற்சி எடுக்க போறேன் என்ற நொடி உள்ளுக்குள் இருந்த பயம் அனைத்தையும் அடிகளாக இறக்கி கொண்டிருக்க மனைவியின் அடியை சுகமாய் வாங்கினான். திடீரென துருபதனுக்கு கொம்பு குத்தி காயம் ஏற்பட்டு நெற்றியில் உதிரம் கொட்டவே அவனை தனியே அழைத்து முதலுதவி செய்தனர். அங்கே அவனின் குடும்பத்தார் அனைவருமே சென்று நின்று, முடியலனா விடுப்பா என்று அன்னை கூற, எதுக்குலே இதெல்லாம், நம்ம காலை வந்ததுக்கு அப்புறம் நம்ம போகலாம் என அவனின் தந்தை தவிப்போடு கூறினார். ஆமா துரு, இவங்க சொல்றது சரிதான், எவ்வளோ பிளட் வீணா போகுது, இதனால அவன் உடம்பு தான் வீக் ஆகும் என ஆதுரியும் கூறவே அமைதியாக இருந்த மனைவியைத்தான் கண்டான். நீ என்னடி அமைதியா இருக்க?
உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ பண்ணுங்க மாமா, நான் என்னைக்கும் உங்க பக்கம்தான். நீங்க இந்த போட்டியில ஜெயிச்சாலும் தோத்தாலும் எனக்கு பெருமை தான் மாமா என்கவே சில நொடி ஓய்வெடுத்து களம் இறங்கினான். இதென்ன கபடியா, அவனுக்கு ஒத்து பேசுற? விடுங்க அத்தை, பார்த்துக்கலாம் என்று தைரியமாக இதல்யா கூறவே அவளை ஆழமாக கண்டாள் ஆதுரி. உனக்கு பயமே இல்லையா? சேச்சே, நான் ஏன் பயப்படணும் என்று உறுதியாக கூறவே அவளிடம் யாராலையும் எதுவுமே பேசவில்லை. அவள் துருபதனி மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் காதலும் வைத்திருப்பதை உணர்ந்தனர். பின் மறுபடியும் காளைகள் வரவே அவனின் காளையான கருப்பனும் வர நின்று களத்தில் ஒரு ஆட்டமே ஆடிவிட யாராலையும் அதனை அடக்க முடியவில்லை. இன்னுமே அவனின் கட்டளையை மட்டுமே கேட்கும் காளையாக இருந்தது. அனைவருமே வியந்துதான் போயினர் கருப்பனை கண்டு. அதுவும் களத்தில் திமிர்வோடு திமிலையாட்டி துருபதனை தவிர மற்ற யாரையும் நெருங்க விடாது நெருப்பாய் நின்றது. அவனின் வளர்ப்பினை எண்ணி பெருமிதம் கொண்டனர். அப்படியே நேரங்கள் கடந்து ஜல்லிக்கட்டு விழா முடிய மாலை நேரம் போல் வெற்றி பெற்ற காளையாக கருப்பனையும் வெற்றி வீரர்கள் பட்டியலில் துருபதன் நான்காம் இடத்திலும் இருந்தான். அவனுக்கு தன்னை விட தன் காளை முதலிடத்தில் வந்ததே கர்வம். அப்படியே மீசையை முறுக்கிவிட்டு கம்பீரமாகத்தான் காளையோடு அங்கிருந்து கிளம்பினான். அனைவரும் இருள் சூழ போகும் நேரம் வீட்டுக்கு வந்து சேர தன் காளையோடு வந்த கணவனை வாசலிலே நிறுத்தி ஆரத்தி சுற்றினாள் இதல்யா. அவனின் புகழ்தான் அந்த ஊர் முழுவதும் பரவி இருந்தது. ஏற்கனவே விவசாயத்தில் வளர்ந்து வந்திருக்க இப்போது இதிலும் களமிறங்க அவனின் புகழ் எண்ணி பேரானந்தமும் பெருமையும் கொண்டாள் அன்பு மனைவி. இருவருக்கும் சேர்ந்தே சுற்றி கழிக்க கருப்பனை பண்ணைக்கு அழைத்துச் செல்ல துருபதனோ வீட்டுக்குள் நுழைந்தான். முதலில் பூஜை அறை சென்று வணங்கி வந்தான். அவன் மனைவிக்கு செய்ய சத்தியத்தை இன்று நிறைவேற்றி விட்டான் அல்லவா? நீங்க எனக்கு இப்படியே திரும்ப வரணும். நான் ஏன் இதை சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதுல்ல? இந்த போட்டியில உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், அதனால தான் கேட்குறேன். நீங்க எனக்கு சத்தியம் பண்ணுங்க, என்கிட்ட திரும்ப இப்போ இருக்கிற என் மாமாவே வருவீங்கன்னு என சத்தியம் வாங்க அவனும் உறுதியளித்தான். அதே போல் அவளின் நம்பிக்கை ஒரு வழியாக காப்பாற்றி விட்டான். பூஜை அறையிலிருந்து வெளியே வந்த நொடி பா பா என்ற அழைப்போடு அவனின் ஒன்றரை வயது செல்ல மகன் தளிர் நடையில் ஓடிவர தூக்கிக் கொண்டான். இன்னமும் சரியாக பேச்சு வரவில்லை என்றாலும் தன் மகன் தன்னை கண்டு மகிழ்கிறான், புன்னகைக்கிறான் என்பதையெல்லாம் அவனின் செய்கையிலும் ஈரம் படிந்த தன் கன்னத்திலும் புரிந்து கொண்டவனோ கொஞ்சம் மகிழ்ந்து சோஃபாவில் அமர தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள் இதல்யா. அவனுக்கு முன்னே முறைப்போடு தன் இரண்டு வயது மகனை கையில் வைத்து கொண்டிருந்த ஆதுரி, உனக்கு எதுக்குடா இதெல்லாம் தேவையா சொல்லு என்று திட்ட ஆரம்பிக்க, நல்லா கேளுமா என அவளுக்கு பரிந்து கொண்டு பேசினார் துருபதனின் பெற்றோர். இது என்னடா அடையாளமா நான் நினைக்கிறேன் ஆதுரி.
என்னமோ போ, சொன்னா எங்க கேட்க போற? சரி, நாளைக்கு நாங்க கிளம்புறோம், வந்து நாலு நாள் ஆச்சு. பொங்கல் இப்பதானே முடிஞ்சது, இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாம்ல என்று இதழ்யா கேட்க, ஹரிதாக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல குழந்தை பிறக்க போதில்ல, எந்த நேரமும் வழி வரலான்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் போனால் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதான் நான் எப்படியும் அடிக்கடி வரத்தானே போகிறேன் என்கவே எல்லாரும் சாப்பிடுவாங்க, சாப்பாடு ரெடியாக இருக்கு என்றவாறு அங்கு மூன்று மாத கருவை சுமந்து கொண்டு வந்தாள் இதழினி. அக்கா தங்கை இருவருமே ஒரே வீட்டில் சந்தோஷமாக தங்களின் நேரத்தினை போக்கினர். இரு குழந்தைகளையுமே ஒன்றாகத்தான் பெரியவர்கள் பார்த்தனர். ஆதவனோ தன் சித்தப்பாவின் மகனான தன் தம்பியை உடன் பிறந்தவன் போல் தூக்கி விளையாட்டு காட்டி நாட்களை கடத்தினான். பின் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உண்ணவே சிரிப்பு சத்தம்தான் அங்கு நிலவியது. உண்டு முடித்து அவரவர் அறைக்கு சென்றுவிட பிள்ளைகளை பெரியவர்களிடம் விட்டு தங்களின் அறைக்கு நுழைந்தனர். உள்ளே வந்த நொடியே துருபதனைத்தான் முன்னே திருப்பினாள் இதழ்யா. காயம் ரொம்ப பலமா மாமா? தவிப்போடு அதனை தொட்டு தடவி ஆராய்ந்தவாறு கேட்க, என் காயத்தை விட உன் மனக்காயம்தான் அதிகம் போல. ஏன் அப்படி சொல்றீங்க? நான் இன்னைக்கு உன்னை களத்துல வச்சு பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். வெளியில நீ சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள எனக்கு எதுவும் ஆயிருமோன்னு பயந்துக்கிட்டு தானே இருந்த. மற்றவங்க கண்டுபிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, உன் மேல உயிரே வச்சிருக்கிற என்னால் கண்டுபிடிக்க முடியும்டி என் பொறி உருண்டை என கூறியவாறு அவளை தன்னருகில் இழுத்து அணைக்க தன்னவன் நெஞ்சில் கை வைத்து முறைத்தாள். என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு இப்படி அடிபட்டு வந்து நிற்கிறீங்க. நீங்கள் வீட்டுக்கு வர லேட் ஆனாலே என்னவோ ஏதோன்னு நினச்சி பதறி போவேன். இதில் இவ்வளோ பெரிய அடினா என்னால் எப்படி தாங்க முடியுமாம்மா? இருந்தாலும் நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உங்களை அப்படி பார்க்கும்போது அப்படியே பூரிச்சு போன மாதிரி இருந்தது. இது எல்லாத்துக்கும் காரணமே நீ தானடி என் பொண்டாட்டி. உன்னால தான் ஒவ்வொரு நொடியும் நான் முன்னேறிக்கிட்டே இருக்கேன். எனக்கு பக்கபலமாக துணையாக இருக்க போய் தான் என்னால் நிம்மதியாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் பயம் இல்லாமல் பண்ண முடியுது. நீ எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். உன் காதலை புரிஞ்சுக்காம உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தி என்று பழைய நினைவுக்கு செல்லவே சட்டென வாயை மூடினாள். இப்போ எதுக்கு அதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு? சரி விடு. யுவா எங்க? அத்தை கூட தூங்குறா. அப்போ ஓகே, தொந்தரவு இல்லை நையலோடு கூறியவனோ அப்படியே உள்ளங்கையில் தூக்கி படுக்கையில் சரித்தான். வாழ்க்கையே இழந்து போய் ஊருக்கு வந்தவனுக்கு புது வாழ்க்கைக்கு வழி கொடுத்தது மட்டுமல்லாமல் தன்னை ஜனிக்க வைத்து மறுபிறவி கொடுத்து இப்போது வழிநடத்தி கொடுக்கும் மனைவியை தாங்க ஆரம்பித்தான் துருபதன். அதே நேரம் இங்கு விருந்தினர் அறையில் அனலியின் கால்களை பற்றி மெல்ல அழுத்தி கொண்டிருந்தான் தேவகாந்தன்.
வேண்டாம், போதும் விடுங்க, இப்போ வலி குறைஞ்சிடுச்சு எங்கவே. பார்த்தா அப்படி தெரியல, எப்படி செவந்திருக்கு. இந்த நாலு நாள் எல்லார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி சுற்றிட்டே இருந்திருக்கேன். நாளைக்கு ஊருக்கு போனதும் ஆஃபீஸ் பார்த்து போயிடுவேன், அப்புறம் இதை மறந்தே போயிடுவேன். என்னைக்கு இருந்தாலும் வலி வலி தானே. எங்க என்ன உளறீங்க? மார்னிங் எழுந்தால் சரியாக போகுது, அதுக்கு எதுக்கு இந்த வசனம் எல்லாம்? புருவம் உயர்த்தி கேட்க, அது ஒன்றும் இல்லை, உன் காலை பிடிக்கணும்னு ஆசையாக இருந்தது அதான் என்ற நொடியே சிரித்தவளோ தன் கரங்களை நீட்டி தன்னை நோக்கி அழைக்க அவளோடு சேர்ந்து படுக்கையில் சரிந்தான். என்னாச்சு தேவ், ரொமான்டிக்கா இருக்கீங்க போல. அப்படிலாம் இல்லையே கூறியவாறு அவளின் கூந்தலை ஒதுக்கிவிட்டு நெற்றியில் இதழ் பதிக்க விழி மூடினாள் ஆதுரி. இந்த மூன்று வருடங்கள் இவன் காட்டிய அன்பும் நேசமும் காதலும் தங்களின் பிரிவினையே முற்றிலும் மறக்க வைத்தது என்றுதான் கூற வேண்டும். ஒரு சில நேரங்கள் பிரிவின் துயரம் நினைவுக்கு வரும் போதெல்லாம் அடுத்த நொடி இரட்டிப்பு சந்தோஷம் கொடுக்கும் மன்னவனை மஞ்சத்தில் புதைத்தாள். மனைவியின் சம்மதம் கிடைத்த பின்னே அவளோடு இணைய வாழ்க்கையில் சக்கரமாக நிற்காது ஓடிக்கொண்டிருக்கும் தேவகாந்தனுக்கு துணையாக இருந்தாள் ஆதுரி. அதேபோல் அவளுக்கும் அவனே துணை என்பது போல் தீரா காதலோடு இருவரும் வாழ்ந்து வந்தனர். இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுக்கத்தான் விதி இந்த நால்வருக்கும் பல துயரங்களை கொடுத்து சேர்த்து வைத்ததோ என்னவோ. ஆதவன் விழித்திறந்த அதிகாலை பொழுது வழக்கம் போல் துருபதன் இல்லம் செயல்பட ஆரம்பித்தது. எட்டு மணி வாக்கில் தங்களின் உடைமைகளை எடுத்துக்கொண்டு தேவகாந்தன், ஆதுரி, அவர்களின் மகன் மகள் நால்வரும் ஹாலில் வந்து நின்று கிளம்புவதாக கூறினர். குழந்தைகளுக்கு செல்லும் வழியில் தேவையான உணவு எல்லாம் கொண்டு வந்து இதழ்யா கொடுக்க வாங்கி கொண்டனர். பின் பெரியவர்களிடம் சொல்லிக்கொண்டு வெளியே வர குடும்பத்தார் அனைவருமே அவர்களை வழி அனுப்பி வைக்க வந்தனர். காரில் ஏறி புன்னகையோடு அவர்கள் கிளம்ப அவர்கள் விழி மறைந்தாலும் தானும் கிளம்புகிறேன் என கூறி துருபதன் பண்ணைக்கு செல்ல கிளம்பினான். என்னங்க, போற வழியில அப்பா வீட்டில் விட்டுருங்க என மகனோடு இதழ்யா வர அவளை பைக்கில் ஏற்றி கொண்டு சென்றான் துருபதன். இதழ்யா மனம் முழுவதும் தன்னவனோடு தான் எப்படி வாழ வேண்டுமென பள்ளி பருவத்தில் ஆசை கொண்டோமோ அப்படியே வாழ ஆரம்பிக்க இதற்கெல்லாம் காரணமான தேவகாந்தனுக்குத்தான் நன்றி கூறினாள். அவன் தெரிந்தோ தெரியாமலோ செய்த நல்லதினால்தான் இன்று துருபதன் தனக்கு கிடைக்கவே மகனோடும் கணவனோடும் தன் இல்லறம் எனும் பயணத்தை ஆரம்பித்தாள். இவர்கள் நால்வரின் இந்த பயணம் உறவால் அப்படியே நீடித்து இறுகிய சங்கிலியாக இருக்க வேண்டி நாம் சென்று வருவோம். நன்றி.